அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 23.9.2025 purattasi மாதத்தின் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த புரட்டாசி மாதம் என்பது ரொம்ப அற்புதமான மாதம். அதுவும் இப்போது நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. இந்த நவராத்திரி நாட்கள்ல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு நிச்சயமா பலனை கொடுக்கும். நாம நம்பிக்கையோடு வழிபாடுகளை செஞ்சோம்னா அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்காம போகாது. இந்த நாள்ல முருகப்பெருமானை நினைச்சு குறிப்பிட்டு இந்த நேரத்துல இரவு 8 to 9 இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ஒரு மனிதன் யாரை நீங்க கேட்டாலும் சரி, உன்னுடைய பெரிய கஷ்டம் எது அப்படின்னா பண ரீதியான கஷ்டம், இரண்டாவது மன ரீதியான கஷ்டங்கள், இது ரெண்டை தான் சொல்லுவாங்க. இன்றைய தினத்துல மன ரீதியான கஷ்டங்கள் சரியாகிறதுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் பாருங்க. அதோடு பண ரீதியான கஷ்டம் தீர்வதற்கு 8 to 9 செவ்வாய் ஹோரை நேரத்துல முருகப்பெருமானை நினைச்சு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை என்பது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்துல நாம முருகனை இந்த முறைப்படி வழிபாடு செய்யும் போது நம்ம பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீருங்க. 8 to 9 நீங்க என்ன பண்றீங்கன்னா நேராக பூஜை அறைக்கு போய் 2 நெய் விளக்கு ஏத்துறீங்க. ஏன்னா முருகனுக்கு பிடிச்சதே பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு தான். இல்லைங்க எனக்கு சொந்த வீடு யோகம் உண்டாகணும் அப்படிங்கிறவங்க, எனக்கு பணமும் தேவை சொந்த வீடு யோகமும் உண்டாகணும் அப்படிங்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. 6 வெற்றிலை எடுத்து ஒரு தட்டில் அடுக்கி வச்சுட்டு 6 அகல் விளக்கு எடுத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானோட வச்சுக்கோங்க. எனக்கு பண ரீதியான பிரச்சனை மட்டும்தான் தீரணும் அப்படிங்கிறவங்க 2 நெய் தீபம் மட்டும் ஏற்றி முருகப்பெருமான் முன்னாடி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் சண்முகாய நமக எனும் மந்திரத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 செவ்வாழை பழங்களை வாங்கிக்கணும். வலது கையில் ஒரு பழத்தை வச்சுக்கோங்க, இடது கையில் ஒரு பழத்தை வச்சுக்கோங்க. இந்த 2 பழத்தையும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை 111 முறை சொல்லிட்டு அந்த வாழைப்பழத்தை முருகன் முன்னாடி வச்சுட்டு அதன் பிறகு உங்கள் இரு கைகளையும் கூப்பி முருகனை நினைத்து மனதார வேண்டுங்க. முருகா, என் பிரச்சனையெல்லாம் தீரணும் முருகா, என் துன்பமெல்லாம் விலகி ஓடணும். இந்த புரட்டாசி மாதத்துல இந்த நவராத்திரி தினத்துல செவ்வாய்க்கிழமையில நான் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு பலன் எனக்கு உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னு முருகனை வேண்டிட்டு அதன் பிறகு அந்த 2 வாழைப்பழங்களையும் எடுத்துட்டு போய் யாருக்காவது தானமாக கொடுத்துருங்க. இன்று நீங்க செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 to 9 இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஏதாவது ஒரு அற்புதம் நிகழும். இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் இந்த நவராத்திரி நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.